இந்த நாட்டில் எப்படி ஒட்டுமொத்த சிஸ்டமும் ஹிந்துக்களுக்கு எதிராக மட்டுமே வேலை செய்கிறது என்பதற்கு சமீபத்தில் கைது செய்யப்பட்ட sharmistha panoli ஒரு சிறந்த உதாரணம். இந்த சர்மிஷ்டாவுடைய அரெஸ்ட் ஒட்டுமொத்த நாட்டிற்கும் குறிப்பாக நமக்கு ஒரு செய்தியை உணர்த்தியிருக்கு, ஒரு மெசேஜ் கொடுத்திருக்கு. அது என்ன மெசேஜ் என்பதை இந்த பதிவினுடைய கடைசியில பார்ப்போம். அதுக்கு முன்னாடி யார் இந்த sharmistha, எதற்காக அவங்க கைது செய்யப்பட்டிருக்காங்க, அவங்க செஞ்ச அந்த பெரும் குற்றம் என்ன என்பதை கொஞ்சம் சுருக்கமாகவும் தெளிவாகவும் பார்க்கலாம் வாங்க. இந்த sharmistha panoli என்பவங்க ஒரு இன்ஃப்ளூயன்சர். சமூகத்தில் நடக்கக்கூடியதை அப்படி வீடியோவாக பதிவு பண்ணி சோஷியல் மீடியாவில் பகிர்வது இவங்களுடைய வழக்கம். தொடர்ச்சியாக நிறையா வீடியோஸ் பதிவிட்டு இருந்தாங்க. நல்ல ஒரு ஃபாலோவர் பேஸ் இன்க்ரீஸ் ஆகிட்டே இருந்தது. அப்படிதான் ஆப்ரேஷன் சிந்தூர் சமயத்திலையும் கூட பாகிஸ்தானுக்கு எதிராக பல வீடியோக்கள் பதிவிட்டாங்க. அவங்க பதிவிட்ட வீடியோலாம் அவ்வளோ வைரலாக போச்சு. இதில் குறிப்பாக 1-2 வீடியோவில் ரொம்ப கெட்ட வார்த்தை யூஸ் பண்ணி அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸோட பாகிஸ்தானியர்களை ரெஃபர் பண்ணது மிகப்பெரிய சர்ச்சையாச்சு. எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிக்க ஆரம்பிச்சாங்க. ஏன்னா அவங்க குறிப்பிட்டது பாகிஸ்தானியர்களை, ஆனா கூடவே அவங்க இஸ்லாமையும் ப்ராஃபட் முகமதையும் அவங்க அவமானப்படுத்திட்டாங்க என்று இந்தியாவில் இருக்கக்கூடிய சில பேர் சொல்ல ஆரம்பிச்சாங்க. அவங்களுக்கு எதிராக போராட தொடங்கினாங்க. வெஸ்ட் பெங்கால்ல இந்த சர்மிஷ்டாவுக்கு எதிராக பேரணிகள் நடந்தது, போராட்டங்கள் வெடித்தது.
आपको उसको ढूंढने का काम है कानून के तहत। अगर आप नहीं ढूंढ पाते हैं तो कलकत्ता के आम मुसलमान अगर ढूंढ लेंगे तो फिर इसका जिम्मेदार आप किसी को ठहरा नहीं सकते।
இவங்களை கைது பண்ணியே ஆகணும், அப்படி கைது பண்ணலாம் வேற மாதிரி ஆயிடும், நாங்க பண்றதை நாங்க பண்ணுவோம் என்று அடிப்படைவாதிகள் வீதியில வந்து போராடினாங்க. அது மட்டும் இல்லாம சர்மிஷ்டாவுக்கு கொலை மிரட்டல்கள் விடுறது, ரேப் த்ரெட்ஸ் விடுறது, சர் தன்சே ஜுடா என்று சொல்லுவாங்க. அதாவது ஒரு ரேடிக்கல் இஸ்லாம்ல அவங்க யாராவது இஸ்லாமுக்கு எதிராக பேசிட்டாங்கன்னா அவங்களுடைய தலையை வெட்டி போடணும் என்பதற்கான ஒரு சிம்பாலிக் ஸ்லோகன் தான் இந்த சர் தன்சே ஜுடா. அது மாதிரி சர்மிஷ்டாவுடைய தலையை கொய்து விடுவோம் என்ற மிரட்டல்கள் தொடர்ச்சியாக அவங்களை நோக்கி வந்து கொண்டே இருந்தன. இதையொட்டி sharmistha அந்த வீடியோவை டெலீட் பண்ணிட்டாங்க. அன்கண்டிஷனல் அப்பாலஜி என்று அப்பாலஜி வீடியோ போட்டாங்க, அப்பாலஜி ட்வீட் போட்டாங்க. என்னை விட்டுருங்க, நான் இனிமே வந்து பேசவே மாட்டேங்கிற அளவுக்கு அவங்க போயிட்டாங்க. நீங்க மன்னிப்பு கேட்டாலும் சரி, வீடியோ டெலீட் பண்ணாலும் சரி, நாங்க உங்களை விடுறதா இல்லை என்று பல பேர் வெஸ்ட் பெங்கால்ல போராட தொடங்கினாங்க. west bengal போலீஸ் மேலேயும் west bengal அரசாங்கத்தின் மேலேயும் அவ்வளோ ப்ரெஷரை மவுண்ட் பண்ணி அந்த பெண்ணை அரெஸ்ட் பண்றீங்களா இல்லையா, இல்லைன்னா நாங்க வேற மாதிரி பண்ணிடுவோம்னா சொன்னதுக்கு பிறகாக west bengal போலீஸ் 1500 கிலோமீட்டர் கொல்கட்டாலேருந்து குர்காவ் டெல்லி பக்கத்துல இருக்கு, அந்த இடத்துக்கு போய் sharmistha அவர்களை அரெஸ்ட் பண்றாங்க. அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்துறாங்க. கோர்ட்ல பெயில் கிடைக்கல, சிறைக்கு அனுப்பப்படுறாங்க. கஸ்டடியில இருக்காங்க இப்பவும் sharmistha அவர்கள். இவ்வளோ டெஸ்பரேட்டா அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் என்று தேடுதல் வேட்டையில இறங்கி வலை வீசி தேடி மூல முடுக்கெல்லாம் போய் விசாரணை செய்து எங்க இருக்காங்கன்னு கண்டறிந்து குர்காவ்ல டெல்லி பக்கத்துல அரெஸ்ட் பண்ண தெரிஞ்ச இந்த west bengal போலீஸுக்கு கொஞ்ச வாரங்களுக்கு முன்னாடி முர்ஷிதாபாத் என்ற மாவட்டமே பற்றி எரிந்தது வெஸ்ட் பெங்கால்ல. அங்கேருந்து 200 கிலோமீட்டர் தான் கொல்கட்டாவில இருந்து 1500 கிலோமீட்டர் குர்காவுக்கு வர தெரியுது. வெஸ்ட் பெங்கால் போலீஸுக்கு 200 கிலோமீட்டர் அங்க போய் இந்துக்களை பாதுகாக்கணும் என்று தெரியவில்லை. அங்க இந்துக்களுடைய வீடு மார்க் பண்றாங்க. அதாவது அங்க ரேடிகல்ஸ் எதெல்லாம் இந்துக்களுடைய வீடு என்று மார்க் பண்ணி எதெல்லாம் சூறையாடணும் என்று முன்பே மார்க் பண்ணிட்டு போயிடுறாங்க. அப்புறம் வந்து சூறையாடிட்டு போறாங்க. அங்க அப்பா மகன் என்று இருவரும் வீட்டுக்குள்ள இருந்த இந்துக்களை அடித்து துவைத்து வெளியில கொண்டு வந்து அடிச்சு போடுறாங்க. அவங்க இறந்து போறாங்க. இந்துக்களுடைய கடைகள் கொளுத்தப்படுகின்றன. அந்த மாவட்டத்தில் இருக்கிற இந்துக்கள் பெரும்பாலானவர்கள் படகுகள் மூலமாக BSF உதவியோட தப்பித்தோம் பிழைத்தோம் என்று பக்கத்து மாவட்டமான மால்டாவுக்கு வந்து சரணடைகிறாங்க. கேட்டா நாங்க வக்பு வாரிய திருத்த சட்ட மசோதாவுக்கு எதிராக போராடுகிறோம், அதுக்கு வந்து இந்துக்கள் தான் இழிச்சவாங்க, அவங்க அடிக்கிறோம் என்று அங்க ரேடிக்கல் சொல்றாங்க. அதையெல்லாம் தடுக்க இவங்களுக்கு துப்பு கிடையாது. ஒரு 22 வயசு பொண்ணு ஒரு வீடியோ போட்டாங்க. வீடியோ போட்டு டெலீட் பண்ணி அப்பாலஜி கேட்டாங்க. அதுக்கப்புறமும் போய் அங்க அரெஸ்ட் பண்ற அளவுக்கு அந்த போலீஸ் இருக்கு. அந்த போலீஸை செய்ய தூண்டியது அந்த அரசாங்கம், அந்த அரசாங்கத்தை செய்ய தூண்டியது அந்த அரசாங்கத்தினுடைய ஓட் பேங்க். இந்த sharmistha panoli யூஸ் பண்ண வார்த்தைகள், அவங்க யூஸ் பண்ண அந்த அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ், கெட்ட வார்த்தைகள், ஒருவேளை அந்த ஒரு மதத்துக்கு எதிராக அவங்க இன்டென்ஷனலா பேசியிருந்தா அதை எதையுமே நாங்கள் ஜஸ்டிஃபை பண்ணல. ஆமா, அவங்க அதை தவிர்த்திருக்க வேண்டும். பொது வெளியில எப்படி பேசணும் என்பதை ஒரு நாகரிகம் இருக்கு. நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தைகளும் ரொம்ப கவனமாக நம்ம பயன்படுத்தணும். ஆனா இந்த சிஸ்டம் எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இந்த சர்மிஷ்டாவை அரெஸ்ட் பண்ணியே ஆகணும் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்தவரோட பேரு வசாஹத் கான். எங்களோட மார்க்கத்தை பத்தி தவறாக பேசிவிட்டார் sharmistha, அதனால சர்மிஷ்டாவை கைது பண்ணணும் என்று கம்ப்ளைண்ட் கொடுத்த இந்த வசாஹத் கானுடைய சோசியல் மீடியாவை எடுத்து பார்த்தா முழுக்க முழுக்க ஹிந்து வெறுப்பை அப்படி கக்கி வச்சிருக்காரு. இந்த வீடியோல சொல்ல முடியாத அளவிற்கு கெட்ட கெட்ட வார்த்தையை யூஸ் பண்ணி அன்பார்லிமெண்ட்ரி லாங்குவேஜ்ல, இன்னும் சொல்ல போனா அசிங்கமான பிக்சர்ஸ் எல்லாம் போட்டு ஹிந்து தர்மத்தை அவ்வளோ இழிவாக பேசியிருப்பாரு. அவர் மேல இன்று வரைக்கும் ஆக்ஷன் கிடையாது, ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது. ஆக்ஷன் விடுங்க, இந்த FIR கூட பதிவு செஞ்சது கிடையாது. இதே வசாஹத் கானுடைய சோசியல் மீடியாவில கிருஷ்ணரை ஒரு பிளே பாய் மாதிரி சித்தரிப்பது, பல பெண்கள் குளிப்பதை பார்த்தவர் வந்து கிருஷ்ணர் என்று பேசுவது, இந்தியாவில் ரொம்ப விமர்சையாக கொண்டாடப்படக்கூடிய ஒரு முக்கியமான இந்து பண்டிகையான ஹோலி பண்டிகையை ரேபிஸ்ட் கல்ச்சர் என்று குறிப்பிடுவது, காமாக்கியா தேவி அம்மன் கோவில் என்ற ஒரு கோவில் இருக்கு, அந்த இடத்துல இந்துக்கள் பெண்ணுறுப்பை, அதாவது அறுக்கப்பட்ட பெண்ணுறுப்பை வணங்குகிறார்கள், இதெல்லாம் மென்டல் சிக்னஸ், லூசுங்களா அந்த மாதிரி பண்ணுவாங்க என்று அவ்வளோ கொச்சையாக ஓப்பனாக, இந்த மறைச்சு போடுறது பூடகமா சொல்றதெல்லாம் கிடையாது, ஓப்பனாகவே இவ்வளவு அசிங்கமான ஸ்டேட்மெண்ட்ஸ் அவர் விட்டுருக்காரு. ஒட்டுமொத்தமாக இந்துக்களை மூத்திர குடிக்கைகள், யூரின் ட்ரிங்கர்ஸ் என்று ரெஃபர் பண்றது என்று இந்த லிஸ்ட் எடுத்தோம்னா லிஸ்ட் போய்கிட்டே இருக்கு. இப்பேற்பட்ட ஒரு உத்தமர் தான் எங்க மார்க்கத்தை வந்து sharmistha ஒரு வீடியோல அசிங்கப்படுத்திட்டாங்க என்று அந்த பெண்மணி பாகிஸ்தானுக்கு எதிராக பேசிய அந்த வீடியோவை எடுத்து கொண்டு வந்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்து கம்ப்ளைண்ட்ல கொடுத்து அரெஸ்ட் பண்றியா இல்லையா என்று போராட்டம் நடத்தி பிரஷரை மவுண்ட் பண்ணி west bengal அரசாங்கத்து மேல அவ்வளவு பிரஷரை போட்டு காவல்துறையை ஏவி விட்டு 1500 கிலோமீட்டர் குர்காவ்ல போய் அந்த பெண்ணை அரெஸ்ட் பண்ணி ஜுடிஷியல் கஸ்டடி, இப்போ 14 நாள் ஜுடிஷியல் கஸ்டடியில இருக்காங்க இந்த sharmistha. ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா சர்மிஷ்டாவுக்கு இது போன்ற ஜுடிஷியல் கஸ்டடி, இன்னொரு பக்கம் ஒரு சில நாட்களுக்கு முன்னாடி இந்த ஆபரேஷன் சிந்தூர் டைம்லயே ஒரு பெண் அவங்க என்ன பண்றாங்க, பாகிஸ்தான் ஜிந்தாபாத் என்று போஸ்டர் ரீட்வீட் பண்றாங்க, இந்தியாவுக்கு எதிராக பதிவிடுறாங்க. அவர்களை கைது செய்ததற்கு நீதிமன்றம் என்ன தெரியுமா சொல்லியிருக்கு, இவங்களை கைது செய்வதற்கான அவசியம் என்ன, அவங்க தான் போஸ்ட் டெலீட் பண்ணிட்டாங்களே, எப்படி போஸ்ட் டெலீட் பண்ணிட்டாங்க, அதனால கைது செய்ய வேண்டிய அவசியம் இல்லை என்று பாகிஸ்தான் ஜிந்தாபாத்தை ரீட்வீட் பண்ண அந்த பெண்மணிக்கு ஒரு நியாயமாக இருந்தது. ஆனா இப்போ இதே sharmistha போஸ்ட் டெலீட் பண்ணி வீடியோ மேல வீடியோ போட்டு நான் இனிமே பேசவே மாட்டேன் என்று ட்வீட் பண்ண சர்மிஷ்டாவுக்கு 14 நாள் ஜுடிஷியல் கஸ்டடி கிடைச்சிருக்கு. அப்படி இன்னொரு எக்ஸாம்பிள் தரேன். ராஜஸ்தான்ல கண்ணையா லால் என்ற ஒரு டெய்லர், அந்த டெய்லரை அவருடைய அந்த டெய்லர் ஷாப்குள்ளேயே வச்சு படுகொலை செய்யறாங்க இரண்டு பேர், இரண்டு தீவிரவாதிகள். காரணம், அவர் நூபூர் சர்மாக்கு ஆதரவாக போஸ்ட் போட்டாரு, அந்த டெய்லர் கண்ணையா லால் அவர் போஸ்ட் போட்டார் என்பதற்காக அவரை கொலை செய்து விட்டு அப்படியே ஒரு வீடியோ பிடிக்கிறாங்க. பாருங்க, நான் இவரை கொலை பண்ணிட்டோம், அடுத்து இந்த கத்தி modi கிட்ட வரும், பாரத பிரதமர் narendra modi அவர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்தவர்கள் பட்டபகல்ல ஒரு டெய்லர் ஷாப்ல புகுந்து இரண்டு பேர் சேர்ந்து ஒரு டெய்லரை, அப்பாவி டெய்லரை படுகொலை செய்த அந்த இரண்டு பேருக்கு நீதிமன்றம் பெயில் கொடுத்திருக்கு. சோ யாருக்கு பெயில் கொடுக்கப்பட்டிருக்கு, யாருக்கு பெயில் கொடுக்கப்படலை என்பதை உங்க முன்னாடி வச்சிருக்கேன். ஸோ நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. ஏன்னா நீதிமன்றத்தை பத்தி நம்ம கமெண்ட் பண்றது சரியாக இருக்காது என்பதற்காக இதை அப்படியே கடந்து போறோம். அவங்க அதனால்தான் sharmistha அவர்களை வேன்ல ஏற்றும் போது, போலீஸ் ஜீப்ல ஏற்றும் போது அவங்க ஒரு செகண்ட் எந்திரிச்சு சொல்றாங்க,
The what of harassment you've done. We are in democracy. This is not a fucking democracy.
We are in democracy, நம்ம ஒரு ஜனநாயக நாட்டில் இருக்கோம். How is this fair in democracy, இது எப்படி நியாயமாக இருக்கும் ஒரு டெமோக்ரஸி, ஒரு ஜனநாயக நாட்டில் என்பதை அவங்க சொன்ன அந்த வீடியோ சோசியல் மீடியால அவ்வளோ வைரலாக போயிட்டு இருக்கு. இந்த ஃப்ரீடம் ஆஃப் ஸ்பீச் அதெல்லாம் சொல்லுவாங்க, அதாவது பேச்சு சுதந்திரம். ஹிந்து தர்மத்தை விமர்சித்து பேசும்போதெல்லாம் அவங்க பேச்சு சுதந்திரத்தினால அவங்க பேசிட்டாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது என்று இந்த சோகால் லெஃப்ட் லிபரல்ஸ் டிஃபெண்ட் பண்ணுவாங்க. ஒரு சில உதாரணங்கள் சொல்றேன். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்னாடி முனாவர் ஃபரூக்கி என்ற ஒருவர் இருக்கார். அவர் ஹிந்து தர்மத்துக்கு எதிராகவும் இந்துக்களுக்கு எதிராகவும் பேசிய கமெண்ட் நாடு முழுக்க பெரிய வைரல் ஆச்சு. அவர் கைது பண்ணும் என்ற குரல்கள் எழுந்தபோது என்னப்பா இது பேச்சு சுதந்திரம் இல்லையா என்று கேட்டவர்கள் தான் இன்றைக்கு சர்மிஷ்டானுடைய இந்த கைதை கொண்டாடுறாங்க. அவங்க இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிட்டாங்க, பாகிஸ்தானுக்கு எதிராக பேசுனது இஸ்லாமிற்கு எதிராக பேசுனது என்று இவங்களே சொல்லி நினைச்சுக்கிட்டு இஸ்லாமிக்கு எதிராக பேசினாங்க, கைது பண்ணணும். அப்ப இந்துக்களுக்கு எதிராக பேசிய முனாவர் ஃபரூக்கியை வந்து அரெஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொன்ன வாய் உன்னோட வாய் தானே என்று கேட்டா அவங்கள்ட்ட பதில் இருக்காது. இதே மாதிரிதான் குணால் காமரா என்ற ஒரு ஸ்டாண்டப் காமெடியன், எவ்வளவு பெரிய ஹீரோ தெரியுமா என்று இந்த லெஃப்ட் லிபரல்ஸ் தான் தூக்கி கொண்டாடுவாங்க. அவரு ஒரு இன்டர்வியூல சொல்றாரு, I won't crack jokes on Islam religion. Islam religion பத்தி நான் ஜோக் அடிக்க மாட்டேன். ஏன்னா அவருக்கு தெரியும் இஸ்லாம் ரிலீஜன் பத்தி ஜோக் அடிச்சா அவருக்கு என்ன நடக்கும் என்று அவருக்கு தெரியும். இந்த நாட்டுல கிள்ளுக்கீரை என்று சொல்லுவாங்க. அந்த கிள்ளுக்கீரை என்னவென்றால் ஹிந்துக்களும் ஹிந்து தர்மமும் தான். யார் வேணா போற போக்கில் இப்படி ஒரு அடி அப்படி ஒரு மிதி என்று யார் வேணா மிதிக்கலாம். கேட்க ஆள் கிடையாது, ஒற்றுமை கிடையாது, எதிர்த்து நின்று சண்டை போடுறதுக்கு திராணி கிடையாது, எதுவுமே கிடையாது. எங்க நம்ம கேட்டா நம்ம கம்யூனல் என்று பிராண்ட் பண்ணிடுவாங்களோ என்று அவ்வளவு பயம். இந்த அரெஸ்ட் பண்ண west bengal கவர்மெண்ட் மற்றும் west bengal போலீஸ், குறிப்பாக திரிணாமுல் congress கட்சி, அந்த கட்சியை பத்தி பேசியே ஆகணுங்க.
ஏன்னா அதனுடைய எம்பி ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, அவங்க பேர் மஹுவா மொய்த்ரான்னு பேரு. We are in North Korea, officially நம்ம நார்த் கொரியால இருக்கோம், டிக்டேட்டர்ஷிப்பா இருக்கு.
This is what I'm telling you, that we are officially North Korea now. We're officially North Korea. We are officially Nazi Germany. I have no hesitation in saying this.
அவங்க சொன்னது modi யை ரெஃபர் பண்றாங்க. ஆனா உண்மையாகவே இந்த நாட்டுல ஒரு சில அரசாங்கங்கள் சர்வாதிகாரித்தனமாக இந்த பாசிசம் பாசிசம் என்று சொல்லுவாங்க இல்லையா, அதற்கு இலக்கணமாக விளங்கக்கூடிய ஒரு சில அரசாங்கங்கள்ல west bengal திரிணாமுல் congress அரசாங்கம், கேரளாவில் கம்யூனிஸ்ட் அரசாங்கம், தமிழ்நாட்டில் திமுக அரசாங்கம், கர்நாடகாவில் congress அரசாங்கம். கண்டிப்பாகவே இது இந்த உதாரணங்கள் சொல்லிட்டே இருக்கலாம். ஏன்னா அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய போலீசார் தான் மற்ற மாநிலங்களுக்கு போய் அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு வருது. ஒரு சின்ன சோசியல் மீடியா போஸ்டுக்காக நள்ளிரவுல கைது செய்யறது, இதுக்கு பேர் நார்த் கொரியா இல்லையா? இந்த திரிணாமுல் கட்சிக்காரங்க பத்தி பேசியே ஆகணும். இவங்க அவ்வளோ ஹிந்து வெறுப்பை கக்கியிருக்காங்க. திரிணாமுல் congress லீடர்ஸ் சொன்ன அந்த ஹிந்து வெறுப்பை எல்லாம் நம்ம எடுத்து பார்த்தோம்னா அவ்வளவு பெரிய லிஸ்ட் நீண்டு கொண்டே போகும். இதே மஹுவா மொய்த்ரா, எந்த மஹுவா மொய்த்ரா நம்ம நார்த் கொரியால இருக்கோம் என்று 24 மணி நேரம் modi யை பேஷ் பண்ணிட்டே இருக்கக்கூடிய இதே மஹுவா மொய்த்ரா அவர்கள் அம்மன் காளி அம்மனுக்கு எதிராக அவ்வளவு கொச்சையாக பேசியிருப்பாங்க. இவங்கள மாதிரியே இன்னொரு திரிணாமுல் congress எம்பி, அவங்க பேரு சயூனி கோஷ் என்ற பேரு. அவங்க Gods couldn't have been more useful என்று சிவலிங்கத்தின் மேல காண்டம் வச்சு கவர் பண்ற மாதிரி ஒரு போட்டோவை வெக்கமே இல்லாம சோசியல் மீடியால ஷேர் பண்ணியிருப்பாங்க. அங்க இருக்கக்கூடிய எம்எல்ஏக்கள், லோக்கல் லீடர்கள் அவங்க சொல்றதெல்லாம் பாருங்க. இந்தியா டிவியினுடைய ஒரு article, TMC MLA Humayun Kabir creates stir, threatens to drown Hindus in Bhagirathi river. இந்துக்களை பாகீரதி ரிவர்ல மூழ்கடிப்பேன், அதாவது I will drown ஹிந்துஸ்னா இது ஓப்பன்லி த்ரெட்டனிங். ஒட்டுமொத்தமாக இந்துக்களை அந்த பாகீரதி ரிவர் இருக்கு, நதி, அது நதியில நாங்கள் மூழ்கடிப்போம் என்று சொல்வதில் எவ்வளவு பெரிய த்ரெட்டனிங் மெசேஜ். இன்னொரு திரிணாமுல் congress லீடரு, இந்தியாவில் இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் வெறும் 30% ஒன்றாக திரண்டு வந்தால் போதும், நாங்க 4 பாகிஸ்தான் உருவாக்க முடியும் என்று பேசியிருப்பாரு. திரிணாமுல் congress இருக்கக்கூடிய லீடர்கள் தொடர்ச்சியாக இது போன்ற ரேடிக்கலாக பேசுவது, இந்துக்களுக்கு எதிராக பேசுவது, பிளாஸ்டமி என்று சொல்லுவாங்க, ஒரு மதத்தை அவ்வளவு இழிவாக பேசுவது, இதெல்லாம் செய்துவிட்டு எங்கேயோ இருக்கிற யாரோ ஒருவர் ஒரு சின்ன சோசியல் மீடியா போஸ்டுக்காக நாங்க போலீஸை அனுப்பி ஏவல் துறையாக பயன்படுத்தி நாங்க கைது செய்வோம் என்றால் இதைத்தான் வன்மையாக கண்டிக்கிறோம். இப்ப நாளைக்கே நம்மளை வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்கிறது ஒரு கேரண்டியும் கிடையாது. இந்த west bengal போலீஸோட ட்ராக் ரெக்கார்டு அப்படி ஒரு சின்ன சோசியல் மீடியா போஸ்டுக்காக நள்ளிரவு கைது செய்யறதுலாம் இருக்கு. சோ குர்காவ்ல போய் அரெஸ்ட் பண்றவங்க தமிழ்நாட்டுக்கு வந்து அரெஸ்ட் பண்ண மாட்டாங்களா? அட்டர் பாசிசம், டெமோக்ரஸிக்கெல்லாம் அவங்களுக்கு மீனிங்கே தெரியாது போல, ஜீரோ டாலரன்ஸ். ஆரம்ப காலகட்டத்தில் mamata banerjee அவர்கள் ஏதாவது எதிர்த்து பேசிட்டா இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ mamata banerjee ஆதரவாளர்களை யாராவது போய் அரெஸ்ட் பண்ணுங்க என்று சொன்னா உடனே போய் அரெஸ்ட் பண்ண வேண்டியது. இதெல்லாம் அடுத்த வருடம் 2026 பாஜக ஆட்சிக்கு வந்தவுடன் அனைத்திற்கும் முடிவுரை எழுதப்படும் என்று நேற்று amit shah அவர்கள் சொல்லியிருக்காரு. ரொம்ப ஃபயரான ஒரு ஸ்பீச் அது. என்ன சொல்லியிருக்காருன்னா, வெஸ்ட் பெங்கால்ல கொலை செய்யப்பட்ட பாஜக காரியகர்த்தர்கள், அவர்களுடைய கொலைக்கு காரணமாக இருந்தவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, பூமிக்கு அடியில் புதைந்து கிடந்தாலும் நாங்க தோண்டி எடுத்து தண்டனை பெற்றுக் கொடுப்போம் என்று பேசியிருக்காரு. அடுத்த வருடம் ஆட்சி மாற்றம் ஒன்றே, west bengal ஆட்சி மாற்றம் ஒன்றே இது அனைத்திற்குமான தீர்வாக விளங்கும். இப்போ இந்த சர்மிஷ்டாவுக்கு ஆதரவாக பவன் கல்யாண் அவர்கள் ஒரு பெரிய ட்வீட் போட்டிருக்காரு. இந்த நாட்டில் இந்துக்களுக்கு எதிராக பேசிவிட்டு எவ்வளோ பேர் சுதந்திரமாக சுத்திட்டு இருக்காங்க, அவங்களுக்கு எதிராக நடவடிக்கையே இல்லையா என்று கேட்டிருக்காரு. பாஜக சார்பாக தேஜீந்தர் பாகா, அதாவது தேசிய இளைஞரணி செயலாளர், தலைவர் இப்போ வரைக்கும் தேஜஸ்வி சூர்யாவா இருக்கார் இல்லையா, இவர் வந்து செயலாளர், national level BJYM national secretary, அவர் ஒரு போஸ்ட் போட்டிருக்காரு. என்ன வந்து ட்வீட் பண்ணுங்க, ட்வீட் பண்ணுங்க, சர்மிஷ்டாவை பத்தி ட்வீட் பண்ணுங்க என்று நீங்க கேட்டுட்டே இருக்காங்க. நான் இப்போ வெறும் வாய் வார்த்தையாக இல்லை, நான் தொடர்ச்சியாக எங்களுடைய டீம் வந்து சர்மிஷ்டாவோட குடும்பத்தோட நாங்கள் கான்டாக்ட்ல தான் இருக்கோம், நாங்கள் சட்ட உதவிகளை செய்து கொண்டே தான் இருக்கோம் என்று பாஜகவுடைய இந்த இளைஞரணி தேசிய செயலாளர் சொல்லியிருக்காரு. அதை தவிர நாளைக்கு நாம இந்த வீடியோ ரெக்கார்ட் பண்ணது மண்டே, டியூஸ்டே அன்னைக்கு இதை நீதிமன்றத்துல ஹியரிங்க்கு எடுத்திருக்காங்க என்றும் அவர் பதிவு செய்திருக்கிறாரு. ஸோ தொடர்ச்சியாக பாஜக டீம் வந்து சர்மிஷ்டாவுக்கு தேவையான அனைத்து சட்ட உதவிகளும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல நமக்கு பொதுமக்களாகிய நமக்கும் குறிப்பாக content creators, pro Hindu, pro nationalist இந்த கண்டென்ட் கிரியேட்டர்ஸ்க்கு நமக்கு ஒரு சின்ன மெசேஜ் இந்த sharmistha கேஸ் சொல்லியிருக்கு. என்னன்னா, நெவர் கிராஸ் the border. நம்மளுடைய ஒவ்வொரு வார்த்தையும் இங்க க்ளோஸா மானிட்டர் பண்ணியிருக்காங்க. அப்போ நீங்க ஒரு சில கெட்ட வார்த்தைகளை பயன்படுத்தி அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸ் யூஸ் பண்ணி நீங்க ஒரு வீடியோ போட்டீங்கன்னா அது அந்த செகண்ட்ல வைரல் ஆகலாம், நோ டவுட் அபவுட் it. ஆனா அதனுடைய ரெப்பர்கஷன்ஸ் ரொம்ப பயங்கரமாக இருக்கும். கண்ணையாலாளுக்கு வந்த நிலைமை இங்க யாருக்கு வேணாலும் வரலாம், நூபூர் சர்மாவுக்கு வந்த நிலைமை யாருக்கு வேணாலும் வரலாம். அதனால ஒவ்வொரு வார்த்தையுமே ரொம்ப கவனமாக பயன்படுத்த வேண்டிய கட்டாயம் பொதுமக்களாகிய நம்ம அனைவருக்குமே இருக்கு. இங்க சிஸ்டம் அப்படிங்கிறது இன்னுமே ப்ரோ ஹிந்துவாக இல்லை, ஆன்டி ஹிந்துவாக தான் இருக்கிறது. இன்னைக்கு சர்மிஷ்டாவுக்கு ஆதரவாக குரல் கொடுக்கவில்லை என்றால், சர்மிஷ்டாவோடு நிற்கவில்லை என்றால், சர்மிஷ்டாவுடைய இந்த அரஸ்டை கண்டிக்கவில்லை என்றால், நாளைக்கு நமக்குன்னு ஏதாவது பிரச்சனை வரும்போது யாருமே வரமாட்டாங்க. அதான் ஒரு எக்கோசிஸ்டத்தினுடைய அழகு. ஒருத்தருக்கு பிரச்சனைனா ஒட்டுமொத்த எக்கோசிஸ்டமும் வந்தாகணும். இங்க இருக்கக்கூடிய அனைத்து தேசியவாதிகளும் சரி, நாட்டை நேசிக்கக்கூடியவர்கள் சர்மிஷ்டாவுடைய அந்த அன்பார்லிமெண்ட்ரி வேர்ட்ஸை கண்டிக்கலாம். இனிமே அப்படி வீடியோ போடக்கூடாது என்று சொல்லலாம். ஆனால் அது extra judicial, extra constitutional, unconstitutional, ஒரு ஸ்டேட்ல இருந்து இன்னொரு ஸ்டேட்டுக்கு போய் அரெஸ்ட் பண்ற இந்த ப்ரொசீஜரை நம்ம எதிர்த்தே ஆகணும். இல்லைன்னா இது ஒரு ப்ராக்டிஸ் ஆயிடும். யார் வேணாலும் எந்த போலீஸ் வேணாலும் அனுப்பி யாரை வேணாலும் அரெஸ்ட் பண்ணலாங்கிற அது அந்த மாதிரி போச்சுன்னா உங்களுக்கும் சரி எனக்கும் சரி பாதுகாப்பே கிடையாது. இங்க யாருமே அவங்களுக்கு எதிராக பேசக்கூடாது என்ற அவங்களுடைய அந்த எண்ணம் நிறைவேறிவிடும். அதற்கு நம்ம வழிவகை செய்யவே கூடாது. ஸோ மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திக்கிறோம். வணக்கம். வந்தே மாதரம்.